ஃப்ரெண்ட்ஸ், எங்க நேரம் தண்ணி கொலை போட்டு அடிக்கிறாங்க, கொம்பு வச்சு அடிக்கிறாங்க.
ஏன்னா போலீஸ்காரங்க தாக்குதல் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. கொடூரமா அடிக்கிறாங்க, மனுஷங்கள மாதிரி அடிக்கல, எங்களை ஒரு தீவிரவாதி மாதிரி பாக்குறாங்க. எதுக்கு இப்படி பண்றாங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் அவங்க தான் தடி அடி நடத்துனாங்க. நாங்க நிதானமா தான் அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தோம். அவங்க கொஞ்சம் கொஞ்சமா எங்களை நகர்த்திட்டு வந்து ஒரு ஏரியாக்குள்ள வந்து ரவுண்ட் அப் பண்ண ட்ரை பண்ணாங்க. நாங்க அடிக்க ட்ரை பண்ணும்போது நாங்க கொஞ்சம் முன்னாடி மூவ் பண்ணும்போது தடி அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க தடி அடிக்க அடிக்க ஆரம்பிச்சோன்னே எங்க லேடிஸ் எல்லாம் வந்து அவங்க மேல ரொம்ப ஆவேசப்பட்டு அவங்க மேல கல்லெடுத்து அடிக்க ஆரம்பிச்சு நாங்களும் அடிக்க அடிச்சோம். முன்னாடி போக போக மறுபடியும் கண்ணீர் போய் குண்டு, அப்புறம் துப்பாக்கி சூடு, ஏதோ ஒரு தீவிரவாதி பண்ற மாதிரி பண்றாங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு அடிக்கிறோம். எல்லாம் பயந்து ஓடி வந்திருக்கோம். லேடிஸு, ஜென்ஸு, குழந்தைங்க யாரும் பார்க்காம எல்லாரும் போட்டு செம்ம அடி அடிக்கிறாங்க.
அவர் கண்ணை பாருங்க,
நாங்க ஒரு மாடியில ஒளிஞ்சிட்டு இருக்கோம் நாங்க எல்லாருமே.
வெக்கமா இருக்கு. சொந்த நாட்டுல இருக்க மாதிரியே இல்ல.
நீங்க எல்லாம் என்னதான் பண்றீங்க? ஆபீஸ்க்கும் ஸ்கூலுக்கும் போயிட்டு இருக்கீங்கடா. நீங்களா தமிழங்களாடா? நீங்களா
வாங்கடா, கிளம்பி வாங்கடா, கிளம்பி வாங்கடா.
அடி வாங்கின எங்களுக்கு தான்டா தெரியும் எங்களோட கஷ்டம் என்னான்ட்டு.
பொம்பளைங்க எல்லாம் கீழே ரோட்ல விழுந்து கிடக்குறானுங்கடா. டேய், நாங்க போய் கூட்டு வந்தோம்டா, நாங்க தான்டா பதில் சொல்லணும். ஏய், நாங்க அவங்க வீட்டுல போய் கூட்டு வந்தோம்டா, போராட்டத்துக்கு வாங்க கூட்டு வந்து அடி வாங்க வச்சுட்டு இருக்கேன்டா.
எங்களை அழுவு வச்சுட்டு ஒருத்தர் நீங்களா வேலைக்கு போகணுமாடா? சாவுங்கடா, நீங்களா ஒரு மனுஷங்களே கிடையாதுடா.
வீட்டுல இருக்க ஒரு லேடிஸ்,
பயந்து ஒளிஞ்சிட்டு இருக்கோம்டா. இந்த சுதந்திர நாட்டுல பயந்து ஒளிஞ்சிட்டு இருக்கோம்டா போலீஸுக்காக.
எங்க அம்மா என் தங்கச்சி எல்லாம் எனக்காக அடி வாங்கிட்டு இருக்காடா இங்க.